மஹ்மூத் சப்பாஹ், Geneva Times News، من شمال قطاع غزة. أنا الآن متواجد في شمال قطاع غزة.
நான் இப்ப காசாவின் வடக்கில் உள்ளேன். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை புதிய இராணுவ செயல்பாட்டை அறிவித்துள்ளது. காசாபட்டியின் வடக்கே உள்ள பெய்த் லாஹியா மற்றும் பெய்த் ஹானூன் நகரங்கள் தீவிரமான போர் தாக்குதலை சந்திக்கின்றன. நேற்று முதல் இந்த தருணம் வரை இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல் நிறுத்தப்படவில்லை. இஸ்ரேலின் கலன் தொகை மற்றும் F-16 போர் விமானங்களிலிருந்தும் தாக்குதல் பெற்றது. கடந்த சில மணி நேரங்களில் பெத்லஹேம் நகரை மோதிய பழைய மழைகள் மக்களை இந்த நகரத்திலிருந்து நகர்த்தி ஜபாலியா முகாம் ஆதரவு மையங்களுக்கு மாற்றியமைத்தார். பெத்லஹியா நகரின் மக்கள் வெளியேற்றப்படுவதில் அதிக கஷ்டம் அனுபவித்தவர்கள். அவர்கள் பலமுறை பெத்லஹியாவுக்கு திரும்பினர். மக்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பேத்லஹேம் மற்றும் பெத் ஹானியா பிரதேசங்களில் புகுவதற்கு முனைகிறது. மனித நிலைமைகள் கடினமானவை மற்றும் கடுமையானவை. ஆக்கிரமிப்பு நிலையம் இரண்டு பள்ளிகளை, ஷோவா பள்ளி மற்றும் ஐரோப்பாவிற்கு உட்பட்ட மற்றொரு பள்ளியை முற்றுகையிட்டது. சர்வதேச நிறுவனம் என்பது உலகளாவிய ரட்சணைக்கு இருக்க வேண்டியது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த ஒப்புதல்கள் மற்றும் நிறுவனத்தை முற்றிலும் புறக்கணிக்கிறது. பெத் ஹனூனாவில் இருந்து வெளியேற்றப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளை பலரை கைது செய்து இந்த பள்ளியை முற்றுகையிட்டு பல இளைஞர்களை கைது செய்து நிர்பந்தித்தன. மேலும் விவசாய நிலங்களின் பெரும் பகுதிகளை பரிசோதிக்க முயல்கின்றன. இந்த பகுதிகளை எளிதாக கண்காணிக்கவும் கண்காணிப்பவும் மீண்டும் வாழ்க்கையை உருவாக்க விரும்பாத மக்கள் திரும்ப வருவதை தொடர்வதற்கும் அவர்களை எளிதாக்குவதற்கு அவை கண்காணிக்கப்பட்டு இந்த பகுதிகளை கவனிக்கிற வரை முழுவதுமாக காலியாக மாறிவிட வேண்டும். தற்போது பேர் லஹியா நகரத்தில் நிலைமை என்பது போல ஆக்கிரமிப்பு சக்தி இந்நகரத்தின் மக்களை காலி செய்வதில் ஈடுபடுகிறது. ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டு கடுமையான போர் தாக்குதல் மூலம் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள். சிடிஎஸ் நேரம் உந்த இளைஞர்கள் ஒரு குழுவை குறிவைத்து உளவு விமானங்களும் தாக்கின. பெய்த் லாஹியா நாடி பகுதியிலிருந்து கமால் அத்வான் மருத்துவமனைக்கு வந்த ஒரு வீரர் மற்றும் பல நபர்களின் சென்றடைந்தார். இந்த தாக்குதலின் விளைவாக காயங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்னும் நீடிக்கிறது. வடக்கு காசா பகுதியில் உள்ள குடிமக்களை குறிவைத்து கொல்லும் நோக்கில் இது மேலும் தீவிரமாகிறது. பீரங்கி தாக்குதல் தொடர்கிறது. மேலும் இந்த இராணுவ செயல்பாடு காசா பட்டியலின் வடக்கில் நீடிக்கிறது.
العسكرية مستمرة في شمال قطاع غزة. محمود صباح، Geneva Times News، من شمال قطاع غزة.